ஆண்டு ஆண்டுகொண்டிருக்கிற மைனாரிட்டி அரசு தங்களுக்கு முழுமையாக ஆதரவு இல்லை என்பதை தெரிந்து கொண்டும் கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளை வற்புறுத்தி வலியுறுத்தி இந்த சட்டத்தை இந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே மக்களவையிலே அதை கொண்டு வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இது அவர்களுடைய வெற்றி என்று சொல்ல முடியாது முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போலி எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரவாகவும் உறுப்பினர்கள் எதிராகவும் வாக்களித்திருக்கிறார்கள் ஒரு முப்பத்தைந்து உறுப்பினர்கள் மாறி வாக்களித்தால் அரசு விழுந்துவிடும் ஆனால் அந்த ஒன்றியத்தில் இருக்கிற இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற அரசு ஒரு நிலையற்ற தன்மையோடு ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை இது நமக்கு இன்றைக்கு உணர்த்துகிறது இந்தியாவிலே மக்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை பிரிவில் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அரசியல் செய்ய முடியும் அதை புரிந்து கொண்டு இதை போல பிரச்சனை உள்ள விஷயங்களை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து இந்திய மக்களை மத ரீதியாக பல கூறுகளாக பிரிக்கின்ற முயற்சியை இதன் மூலமாக செய்கிறார்கள் அவனுடைய நோக்கம் மசோதா அல்ல மக்களை பிரிக்க வேண்டும் என்பதுதான் ஆனால் அதை தமிழ்நாடு என்றைக்கும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார் பல்வேறு அறிவிப்புகளை அது சம்பந்தமாக சட்டமன்றத்திலே தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார் இன்று இந்த சட்டமன்றத்தினுடைய எதிர்ப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூர்மைப்படுத்தி அந்த மசோதாவுக்கு எதிரான ஒன்றிய அரசுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு அறிக்கையை இங்கே கொடுத்திருக்கின்றார் அறிவிப்பை செய்திருக்கின்றார் உங்களாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாடு முதலமைச்சரோடு அவருடைய இப்படிப்பட்ட இந்த அறிவிப்புகளுக்கு இந்த நடைமுறைகளுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்று அந்த அறிவிப்பை ஏற்று வரவேற்று அமர்கின்றேன் நன்றி வணக்கம்